ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து போண்டா தான் செய்ய போகிறோம். urulaikizhanguPonda. இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு பதிலாக மரவள்ளி கிழங்கும் போட்டு செய்யலாம். நான் வீட்டில் கூடுதலாக இருக்கிற பொருட்களாக இருக்கிறத தான் நான் வச்சு செய்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினா மரவள்ளி கிழங்கை வச்சு மரவள்ளி கிழங்கு போண்டாவாக செய்து கொள்ளலாம். பின்னேரம் பிளேண்டிக்கு வந்து ஒரு சிற்றுண்டியாக வந்து இதை சாப்பிட்டு கொள்ளலாம். எங்களோட urulaikizhanguPonda செய்கிற வீடியோ தான் இன்றைக்கு நீங்கள் எங்களோட சேனலில் பார்க்க போகிறீங்கள். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். இதுவரைக்கும் எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இன்னும் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. இன்னும் இன்னும் சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருங்கோ. நாங்களும் புதுசு புதுசான காணொலிகளை வந்து உங்களுக்கு தருவதாக இருக்கிறோம். இப்போ இவ்வளோ இந்த ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்களா? அன்றைக்கு நான் போட்ட ஒரு வீடியோ வந்து 3000 சுற்ற பேர் பார்த்துருக்குறீங்க. அப்படி ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்க வந்து என்னோட லாங் வீடியோவையும் வந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்கோ, நாங்கள் urulaikizhanguPonda என்னென்னு செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதில் நான் வந்து பெரிய வெங்காயத்தில் 2 அளவான பெரிய பம்பா வெங்காயம் வந்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அளவளவான சின்ன சின்ன துண்டுகள் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா கருவேப்பமிலை, அதுவும் சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்தியாவில் 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இனிமேல் நாங்கள் அடுத்ததாக உருளைக்கிழங்கை வந்து மசிச்சு கொள்ள போகிறேன். இதில் இப்போ நான் 3 உருளைக்கிழங்கை வந்து அவிச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மசிக்கிற டூல் வந்து நாங்கள் அன்றைக்கு நல்லூர் கோயிலில் வாங்கினது. நான் இந்த இதுகள் நசிக்கிறதுக்காக தான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். நான் இதை வந்து வடிவாக நசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா பசையாக மசிச்சு எடுத்துக்கொண்டது எங்களுக்கு நல்லது. மசிச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் நல்லா வர மாதிரி மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் போண்டா செய்கிறதுக்கு கறியை வந்து தயார்படுத்தி கொள்ளுவோம். அடுப்பில் வந்து சட்டி வச்சாச்சுது. இப்போ இதில் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. சட்டி கழுவிட்டு வச்சபடியாக ஈரம் இருக்குது. ஈரத்தோட வந்து எண்ணெய் வந்து விட்டு கொள்ளக்கூடாது. அதால் ஈரம் வந்து காஞ்சா போல் எண்ணெயை வந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ சட்டி வடிவாக காஞ்சிட்டுது. நாங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து விட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். இது எங்களுக்கு வெங்காயம் இது வதங்குறதுக்காக தானே. அப்போ அளவாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் காய்ச்சிட்டு இப்போ நான் இதுக்கு வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன்.
வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி கொண்டிருக்கும் போது இப்போ நாங்கள் அடுத்ததாக பச்சை மிளகாயம் வந்து போட்டுக்கொள்வோம். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். ரெண்டையும் சேர்ந்து ஒரு ஏரியா கலந்து கொள்வோம். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி விட்டு செய்ய வேணும். பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து வதங்கி கொண்டிருக்குது. இப்போ இது வந்து நாங்கள் நினைச்ச உடனே திடீரென்று செய்யக்கூடிய ஒரு சாப்பாடாக இருக்க போது, சாப்பாடுன்னு சொல்ல இல்லாத ஒரு சிற்றுண்டி, பின்னேரம் டீ டைமுக்கு ஏற்ற ஒரு சிற்றுண்டியாக அமைய போகுது. இப்போ நாங்கள் வீட்டில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எப்படியும் இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும், கூடுதலாக இருக்கும். அப்போ நீங்கள் இதை வந்து டக்குன்னு பிள்ளைகளுக்கு வந்து செய்து கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து நாங்கள் மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் வந்து இதுக்காக போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை நாங்கள் நல்லா வடிவாக கலந்து கொள்ளுவோம். கலந்து போட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் இந்த கலவைக்கு தேவையான உப்பை வந்து போட்டுக்கொள்வோம். உப்பு தூள் தான் நான் போட்டுக்கொள்கிறேன்.
புண்ணியம் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு தூளையும் வந்து போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து தனி மிளகாய் தூள் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நான் தனி மிளகாய் தூள் இல்லாததுக்கு கறி மிளகாய் தூள்லாம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதையும் நல்ல வடிவாக கலந்து கொள்ள வேணும். இதை நல்ல வடிவாக இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு மசிச்சு வடிவாக கலந்து கொண்டு விடணும். பார்த்தீங்கன்னா நான் வடிவாக எல்லாம் கலந்து விட்டுட்டேன். உங்களுக்கு வந்து இந்த டைமுக்கு உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். போட்டு வடிவாக கலந்து விட்டால் சரி. நான் வந்து போட்ட உப்புண்ட அளவு வந்து காணும் அளவாக கிடக்குது. கறிண்ட தூளுண்ட பச்சை வாசனை வந்து கொஞ்சம் போகும் வரைக்கும் நான் அடுப்பில் வச்சிருந்து போட்டு இதை வந்து ரக்கி கொண்டா சரி, கறி தயாராகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கறி வந்து தயாராகிட்டுது. இப்போ இதை நான் வந்து அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். இது வந்து ஆறுனா போல் அளவளவான உருண்டைகளாக வந்து பிடிச்சி கொள்ளுவோம். அடுத்ததாக இப்போ நான் ஒரு அரை துண்டு பச்சை கோதுமை எடுத்துருக்கிறேன், அரிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து துவைக்கிறதுக்காக, போண்டா துவைக்கிறதுக்காக இப்போ நான் இதுக்குள்ள இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்புத்தூள் வந்து சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை வந்து நல்ல வடிவாக கலந்து கொள்வோம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ஆகலும் திக்காயும் இல்லாமல் ஆகலும் தண்ணியும் இல்லாமல் ஒரு அளவான பதத்தில் வந்து இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். போண்டா செய்கிறது வந்து சரியான ஈஸியான வேலை. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டுச்சு நாங்கள் திடீரென்று செய்கிற ஒரு சிற்றுண்டி தான் போண்டா. நீங்கள் உருளைக்கிழங்குலையும் செய்யலாம், மரவள்ளி கிழங்குலையும் செய்து கொள்ளலாம். மரவள்ளி கிழங்கு எல்லா வீட்லையும் நடுவலையும் இருக்காத ஒரு சாமான். அதால் நாங்கள் கடைக்கு போய் வாங்க வேணும். இப்போ யாரும் கொண்டு விட்ட திடீரென்று வர போயினோம்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் டக்கண்டு சுட்டு கொடுக்கலாம் அவர்களுக்கு, வர்றாக்களுக்கு. இப்போ நான் ஒரு கையில் ஃபோனையும் வச்சுக்கொண்டு ஒரு கையில் குழைக்கிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் குழைச்சி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்ட தோய்மா வந்து சரியான பார்த்து குழைச்சிட்டேன் பாருங்க. கொஞ்சம் இந்த பார்த்து குழைச்சி எடுத்தால் சரி. இப்போ நாங்கள் அதை ஆறி இருக்கும் உருளைக்கிழங்கு அதை வந்து நாங்கள் உருண்டை பிடிச்சிட்டு தோய்மாக்களை போட்டு சுடும் போது பார்ப்போம். அடுத்ததாக நாங்கள் இந்த போண்டாக்கு தயார்படுத்தி இருந்த இந்த கறியை வந்து அளவளவான உருண்டையாக பிடிச்செடுத்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸுக்கு எடுத்திருக்கிறேன். கறி வந்து இன்னும் வடிவ ஆறையில் சுடுது. பார்த்தீங்கன்னா நான் இஞ்சால பிடிச்சி பிடிச்சி வச்சிட்ருக்கிறேன். இனி எல்லாம் ஃபுல்லாகவே உருண்டையாக்கி போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உருண்டையெல்லாம் பிடிச்சி முடிஞ்சுது. இவ்வளோ உருண்டை தான் எங்களுக்கு வந்திருக்கு. நான் அளவான 3 உருளைக்கிழங்கு தானே நான் மசிச்சு நான் இப்போ இவ்வளோ தான் வந்திருக்குது. இப்போ நான் இதை துவைச்சு சுடும்போது பார்த்துக்கொள்ளுவோம். அடுப்பில் சட்டி வச்சு நான் இப்போ எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும் நாங்கள் அதுக்குள்ளே தோய் மாவில் வந்து துவைச்சு எடுத்துக்கொள்வோம் உருண்டையில். இப்போ நாங்கள் இந்த உருண்டையில் ஒன்று ஒன்றா தோய் மாவுக்கா போட்டு வடிவாக துவைச்சு எடுப்போம்.
எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் போடைக்க காட்டுறேன். எண்ணெய் வந்து கொதிச்சுட்டுது. இப்போ நாங்கள் இந்த போண்டா வந்து போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு நான் இப்போ இதை வந்து இறக்கி கொள்கிறேன். இப்போ நாங்கள் மற்றதெல்லையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட urulaikizhanguPonda வந்து எல்லாமே சுட்டு முடிஞ்சுது. 9 உருண்டை தான் எங்களுக்கு வந்தது. அந்த 3 உருளைக்கிழங்குலையும் எங்களுக்கு வந்தது வந்து 9 உருண்டை வந்து நாங்கள் வடிவாக சுட்டு எடுத்துட்டோம். இது வந்து நாங்கள் பின்னேரம் பிளேன் டிக்கி இதை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பிளேன் டீயும் குடிக்க நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.